அண்மை செய்தி, சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் குறித்து விரைந்து தீர்வு காண முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தி இருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாம்சங் தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் விரைந்து தீர்வு காண முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தி இருக்கிறார். அமைச்சர்கள் TRB ராஜா, தாமோ அன்பரசன், கணேசன் ஆகியோர் இணைந்து பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண முதலமைச்சர் அறிவுறுத்தி இருப்பதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, முதலமைச்சர் என்ன கூறியிருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். சாம்சங் தொழிலாளர் போராட்டத்திற்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தி இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அமைச்சர்கள் TRB ராஜா, தாமோ அன்பரசன், கணேசன் ஆகியோர் இணைந்து இந்த பிரச்சனைக்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். சாம்சங் தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அதனை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள சாம்சங் இந்தியா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவன தொழிலாளர்கள் நான்காவது வாரமாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். 1500 தொழிலாளர்கள் கலந்து கொண்டுள்ள வேலைநிறுத்தத்திற்கு முடிவு காண வேண்டும் என தமிழ்நாடு அரசு கூடுதல் தலையீடு செய்து தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய தேவை இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், துறை செயலாளர், அதிகாரிகள் கலந்து கொண்டு 5 முறை பேச்சுவார்த்தை நடந்த நிலையிலும் கூட உடன்பாடு எட்டப்படவில்லை. தொழிலாளர்கள் கோரிக்கைகளான சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தை தமிழ்நாடு தொழிலாளர் துறை உடனடியாக பதிவு செய்து சான்றிதழ் வழங்க வேண்டும், தொழிற்சங்கம் முன்வைத்திருக்கும் கோரிக்கைகள் மீது பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் போராட்டத்திற்கு விரைந்து தீர்வு காண தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். ஏற்கனவே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு எட்டப்படாத நிலையில் அமைச்சர்கள் TRB ராஜா, தாமோ அன்பரசன், கணேசன் ஆகியோர் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அறிவுறுத்தலை தொடர்ந்து அமைச்சர்கள் TRB ராஜா, தாமோ அன்பரசன், கணேசன் ஆகியோர் வரக்கூடிய திங்கட்கிழமை தொழிலாளர் மற்றும் நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தவும் திட்டமிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.